அதோட இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு டிஜிபி அவர்கள் கஞ்சா ஆபரேஷன் என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார். திரு சைலேந்திர பாபு அவர்கள் சைலேந்திர பாபு அவர்கள் சைலேந்திர பாபு அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்தார். கஞ்சா operation two point O, ganja operation three point O, ganja operation four point O, இப்படி அவர் டிஜிபியா இருக்க வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். ஏன்னா விற்கிறது பூரா திமுக காரர், அப்ப எங்க போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? ஆக போதைப் பொருள் தமிழகத்திலே நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு காட்சி அளிக்கின்றது. இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களும் தாய்மார்களும் நம்முடைய இளைஞர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது போதைப் பொருளுக்கு அடிமையாகிவிட்டால் அவரை யாராலும் காப்பாற்ற முடியாது. அவர் வாழ்க்கை சீரழிந்துவிடும், குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துவிடும். அதோட இன்றைக்கு திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார், இந்தியாவிலேயே நாட்டிலேயே எல்லா துறைகளிலும் முதன்மை வைக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு என்று பேசுவார். ஆனா தமிழ்நாட்டில் அதுக்கு நேர்மாறா இருக்குது. ஊழல் செய்வதிலே முதல் மாநிலம், கஞ்சா விற்பதிலே, போதை விற்பது போதைப் பொருள் விற்பதிலே முதல் மாநிலம், இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஆக இப்படி இதுலதான் தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இருக்குது. நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதிலே முதல் மாநிலம் அல்ல. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எவ்வளவோ அறிவிப்பை வெளியிட்டார் ஸ்டாலின். நாங்க வந்தா சொத்து வரி ஏற்ற மாட்டோம் சொன்னார். நகராட்சி பேரூராட்சி பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு இன்றைக்கு வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. மின் கட்டணம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்திட்டாங்க. ஆக இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு விடியா திமுக அரசு. அதோடு கட்டுமான பொருட்களுடைய விலை, சிமெண்ட் விலை அண்ணா திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு ஒரு மூட்டை விலை, ஒரு மூட்டை சிமெண்ட் விலை முன்னூத்தி அறுபது ரூபாய். ஜல்லி விலை உயர்ந்து போச்சு, செங்கல் விலை உயர்ந்து போச்சு, கம்பி விலை உயர்ந்து போச்சு, கட்டுமான பொருட்களுடைய விலை விண்ணை முட்டுகிற அளவுக்கு உயர்ந்து போச்சு. தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, கட்டுமான பொருட்கள் விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது, விலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னாங்க. நான் சட்டமன்றத்திலையும் பேசினேன், அண்ணன் கே பி அவர்களும் பேசுனாங்க. ஆனா இன்று வரை விலை குறைக்கவில்லை. இதனால வீடு கட்டுவோர் கனவுல வீடு கட்டிக்கலாம், நனவுல வீடு கட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி விடியா திமுக ஆட்சி. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் போது திமுக அறிக்கை ஐநூத்தி இருபது அறிவிப்பு வெளியிட்டார். ஏற்கனவே அண்ணன் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி அதுல பத்து சதவீதம் அறிவிப்பு தான் நிறைவேற்றுகிறாங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் அறிவிப்புகள் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துன்னு சொன்னாங்க. உயர்த்திருக்காங்களாமா? எனக்கு முன்னாலே அண்ணன் சொன்னாரு, கேஸ் சிலிண்டர் மானியம் நூறு ரூபா குறைப்புன்னு இருக்காங்க, குறைச்சாங்களா? சக்கரை குடும்பத்தைக்கு ஒரு கிலோ இருந்து ரெண்டு கிலோவாக உயர்த்தப்படும் சொன்னாங்க, உயர்த்திருக்காங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்குன்னு சொன்னாங்க, பெட்ரோலுக்கு மட்டும் மூன்று ரூபா குறைச்சாங்க, டீசலுக்கு குறைக்கல. இதனால விவசாயிகள் பயன்படுத்துகின்ற பம்பு செட்டுகள், அதோட விவசாயிகள் பயன்படுத்துகின்ற டிராக்டர்கள், இதையெல்லாம் கூடுதல் விலை போட்டு தான் டீசல் பயன்படுத்தி வேளாண் பணி மேற்கொள்ள முடியும். லாரிகள் இந்த டீசல் உயர்வுனால லாரியுடைய வாடகை உயர்ந்து போச்சு, இதனால பொருட்களுடைய விலை உயர்ந்து போச்சு. ஆக டீசல் விலை உயர்ந்தா அத்தியாவசிய பொருட்களுடைய விலை தானா உயரும். இப்படி இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எல்லா வகையிலும் விலை உயர்ந்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம், மத்திய அரசு டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் குறைக்கப்பட வேண்டும். வெளிநாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்க. இறக்குமதி செய்கின்ற அந்த கச்சா எண்ணெயினுடைய விலை மிக மிக குறைவு. ஆனா அதுக்கு எழுபது சதவீதம் வரி போட்டு இன்றைய தினம் இந்தியாவில் அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய சூழ்நிலை மத்திய அரசினால் வந்துள்ளது. மாநில அரசு விலை குறைக்கல. மாநில அரசை பொறுத்த வரைக்கும் அவர்களும் வரி போடுறாங்க. அந்த வரி குறைச்சா ஒரு டீசல் விலை குறையலாம். அண்டை மாநிலம் ஆந்திரா, பாண்டிச்சேரி ஒரு லிட்டருக்கு எட்டு ரூபா குறைச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற மறுக்கிறார்.
டீசல் விலை குறைச்சா அத்தியாவசிய பொருள் விலை குறையும், உணவுப் பொருட்களுடைய விலை குறையும். அதையும் செய்யாத முதலமைச்சர் விடியா திமுக முதலமைச்சர். அதோட எங்க பார்த்தாலும் நீட் தேர்வு ரத்து ரத்துன்னு எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நீட் தேர்வை கொண்டு வந்தது நீட் தேர்வை கொண்டு வந்தது மத்தியிலே ஆண்ட காங்கிரஸ் ஆட்சியும் மத்தியிலே அமைச்சரவையில் இருந்த திமுக தான். ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்று Medical Council of India gazette notification போட்டாங்க. அப்பொழுதுதான் நீட் தேர்வு வந்தது. நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும். அதை தடுத்து நிறுத்த முயற்சி செஞ்சது அண்ணா திமுக. இன்றைய தினம் என்ன, நீட் தேர்வு ரத்து செய்ய செய்வதற்காக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மக்களை ஏமாற்று வேலை. அதோடு தேர்தல் நேரத்திலே திரு ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். மூன்றாண்டு காலம் ஆகிவிட்டது, ரத்து செய்யல. திரு உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடத்தில் ரகசியம் இருக்கு என்று சொல்கிறார். இதுவரைக்கும் ரகசியத்தை வெளிப்படுத்தவே இல்லை. ஆக மக்களை தந்திரமாக ஏமாற்றுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. ஆனா அண்ணா திமுக அப்படி அல்ல. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி முழுவதும் நிறைவேற்றுகின்ற ஒரே கட்சி, ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஒன்றுதான். இந்த பகுதி வேளாண் பகுதி, தொழிற்சாலை நிறைந்த பகுதி, வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, தொழிற்சாலை நிறைந்த பகுதி. ஆக இரண்டிலுமே அண்ணா திமுக அரசு அதிகமாக கவனம் செலுத்துது. வேளாண் பெருமக்கள் அவர்களுக்கு தேவையான வருமானத்தை ஈட்ட வேண்டும், அதற்கு உண்டான நடவடிக்கை. வேளாண் தொழிலாளிகளுக்கு தேவையான திட்டங்கள் கொடுப்பது. அதே போல தொழிற்சாலைகள், புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழகத்துக்கு வர வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், அதிலே முழு கவனம். ஆக இரண்டிலுமே இந்த மாவட்டத்திற்கு தனி கவனம் செலுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி. இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினைந்துல தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்தாங்க. அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்து முன்னூத்தி நாலு தொழிலுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அண்ணா திமுக அரசு போட்ட ஒப்பந்தம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் இப்போ அந்த பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதனால பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இது அண்ணா திமுக அரசுடைய சாதனை.
இதே திமுக அரசும் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டு நடத்தினாங்க. பல லட்சம் கோடிக்கு தொழில் முதலீட்டை ஈர்த்ததாக பத்திரிகை விளம்பரம். நாங்க வெள்ளை அறிக்கை கேட்டோம், தமிழ்நாட்டில் என்னென்ன புதிய தொழில் வருகிறது, அதனால் எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டோம். இதுவரைக்கும் வெளியிடவே இல்லை. அத்தனையும் பொய். அது மட்டும் இல்ல, திரு ஸ்டாலின் அண்மையிலே ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றார் தொழில் முதலீட்டு ஈர்க்க. ஸ்பெயின் நாட்டிலேயே பொருளாதாரம் நலிவடைந்து இருக்குது. அங்க போய் தொழில் முதலீட்டாரை ஈர்க்கதாக சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர்களை ஸ்பெயினுக்கு வரவழைத்து அங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. அதோட நெல்லுக்கும் கரும்புக்கும் ஆதார விலை கொடுப்புன்னு சொன்னாங்க. நெல்லுக்கு திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, கொடுக்கல. கரும்புக்கு ஆதார விலை நாலாயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கல. ஆக அத்தனையுமே பொய். இந்த திமுக ஆட்சியில மக்களுக்கு எந்த நன்மை கிடைக்கல. இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு நிறைய திட்டங்களை நாங்க அறிவிச்சு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். திரு ஸ்டாலின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுறார். தருமபுரி நட தருமபுரியில திமுக வேட்பாளரை அறிமுகம் செய்து அந்த கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது கடந்த பத்தாண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி இரண்டு ஆட்சின்னு சொல்லியிருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, கடந்த பத்தாண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டுகிறேன். நான் ஏற்கனவே பல கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். எந்த அடிப்படையில் அண்ணா திமுக ஆட்சி இரண்டு ஆட்சின்னு சொல்றீங்க? மூன்று ஆண்டுல திரு ஸ்டாலின் முதலமைச்சராகி மூன்று ஆண்டுல என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தவர் என்று நீங்கள் பட்டியலிட்டு சொல்லுங்க. கடந்த பத்தாண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற பொழுது என்னென்ன திட்டங்களை நாங்கள் நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் பட்டியலிட்டு சொல்கிறோம். இதுவரைக்கும் பதிலே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சா தானே சொல்றதுக்கு. ஆனா அண்ணா திமுக ஆட்சியிலே இந்த மாவட்டத்தில் நடைபெற்ற பணிகள் சிலவற்றை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அம்மா அம்மாவின் அரசு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மின்சார கொள்கை என்று உருவாக்கப்பட்டு இன்றைக்கு அந்த மின்சார கொள்கையின் மூலமாக இந்த மாவட்டத்திலே புதிய புதிய தொழில் தொடங்க அதிமுக அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதனால் ஒசூர்ல எர்த்தர் எனர்ஜி நிறுவனம், போச்சம்பள்ளியில ஓலா நிறுவனம் மின்சார இருசக்கர வாகன உற்பத்தியை அதிமுக அரசு அறிவிக்கப்பட்ட அந்த திட்டத்தின் மூலமாக இந்த தொழிற்சாலை வந்தது. அதிமுக அரசு பல ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதே போல.